கோ கிளாம் விற்பனை கண்காட்சி கோவையில் துவக்கம். கோவையில் பிரபல கோ கிளாம் விற்பனை கண்காட்சி அவினாசி சாலையில் உள்ள ரெசிடென்சி ஹோட்டல் அரங்கில் துவங்கியது. தொடர்ந்து பத்தாவது ஆண்டாக நடைபெறும் இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடை அணிகலன்கள், நகைகள் என பல்வேறு பொருட்களுக்கான நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. தனது பத்தாவது ஆண்டை கொண்டாடும் விதமாக ஸ்பெஷல் எடிஷன் மற்றும் ஓணம் பண்டிகை சிறப்பு விற்பனை கண்காட்சியை துவக்கியது. செப்டம்பர் ஒன்றாம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. குறிப்பாக ஓணம் பண்டிகை வருவதை ஒட்டி பெண்களுக்கான பல்வேறு விதமான ஆடைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. முன்னதாக கோ கிளாம் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் ஹீனா மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்ற கண்காட்சி துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக மீனா, விஜயலட்சுமி, கவிதா மகேஸ்வரி, தீபிகா ராவ், ஃபல்குனா பதானி, மாலினி, துருதி செந்தில், அபிராமி சிபி ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர். இதில் ஆடை ஆபரணங்கள், குழந்தைகளுக்கான கைவினைப் பொருட்கள், பிரபல கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஹேண்ட்பேக்குகள், பிரத்யேக டிசைனில் உருவாக்கப்பட்ட காலணிகள், பெண்களுக்கான ஜிமிக்கி கம்மல், வளையல், வெள்ளி அணிகலன்கள் ஆகியவை இடம்பெற்றுள்ளன.
கிளாம் எக்ஸிபிஷனுடைய இனாகரேஷன். இந்த எக்ஸிபிஷன் இன்னைக்கு Friday, Saturday, Sunday three days வந்து ரெசிடென்சியில் நடக்குது. Thirty, thirty one and first September மூணு நாள். ஸோ இங்கே வந்து எல்லா ஏஜ் குரூப்ஸுக்கும் உண்டான க்ளோத்திங் அக்ராஸ் இந்தியாவிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி ஜுவல்லரிஸ், கிட்ஸுக்கான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே. இது வந்து இப்போ கண்டினியூஸாக இந்த கோ கிளாம் எக்ஸிபிஷன் இப்போ டென்த் இயராக வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அவங்க நடத்துகிற எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வந்து நான் தெரிச்சு தெரிச்சுக்கிறேன். ஸோ எல்லாருமே இந்த டைம்ல இந்த த்ரீ டேஸ் இருக்கிறப்போ you have நல்லா ஃபேஷனபிளாகவும் இருக்கு, அஃபோர்டபுளாகவும் இருக்கு. ஸோ இது வந்து என்ட்ரியும் ஃப்ரீயா இருக்கிறதுனால எல்லாரும் வந்து பார்த்தாங்கன்னா எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தீபாவளியும் வரப்போகுது, எல்லா ஃபெஸ்டிவல் சீசன் வர்றதுனால இது ஒரு நல்ல ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
உள்ளங்களுக்கு அ- வணக்கம். என் பேர் ராகுல், இவங்க பேர் ஹீனா. இங்க கோ கிளாம் ஷாப்பிங் நடைபெறுவது. ரெசிடென்சி ஹோட்டல், என்ட்ரி ஃப்ரீ தான். ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே, ஆகஸ்ட் முப்பது, முப்பத்தி ஒன்று, செப்டம்பர் ஒன்னாம் தேதி. ஆஹ் குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, லேடிஸு ஃபார் ஹோம் ஃபர்னிஷிங் இருக்கு, ஜென்ஸுக்கு இருக்கு. அப்புறம் வந்து கிட்ஸு சம்மந்தப்பட்டது பல ஐட்டம்ஸ் இருக்கு. ஜுவல்லரி இருக்கு, க்ளோதிங் இருக்கு. பல ஸ்டேட்ல இருந்து வந்து கலந்துருக்கிறாங்க. எல்லாருமே வந்து பாருங்க. Friday, Saturday, Sunday entry free தான். ரெசிடென்சி ஹோட்டல், அவினாஷி ரோடு. மிக்க நன்றி.